அம்மா, நான் நல்லா படிச்சிருக்கேன். இந்த எக்ஸாம்ல சென்டம் வாங்கணும். எனக்கு நீ தான் துணையா இருக்கணும். என்ன இது? நான் வேண்டும் போது அபசகுணமா விளக்கு அணையுது. நான் எக்ஸாம்க்கு போறது பிடிக்கலையா?
என்னம்மா?
அப்பா, நான் அம்மா கிட்ட சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ,
விளக்கு அபசகுணமா அணைஞ்சிடுச்சுப்பா. எனக்கு என்னமோ அம்மா கிட்ட இருந்து எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
நல்ல சகுனம், கெட்ட சகுனம், அபசகுனம் இதெல்லாம் நம்ம மனசை பொறுத்ததுமா. இளையராஜா முத முதல்ல மியூசிக் போடும்போது கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு பாரு, அந்த இளையராஜா இன்னைக்கு உலக ராஜாவாயிட்டார்.
ம்
இல்லைண்ணா, எனக்கு என்னமோ விளக்கணைஞ்சது கெட்ட சகுனமாக தான் படுது.
அப்படியா?
ஆ ம்
அப்படின்னா நீ எக்ஸாம் எழுத போக வேண்டாம். எக்ஸாம் அவ எழுத போறா. நாங்க பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கோம். நீ எதுக்கு நெகட்டிவ் எனர்ஜியோட உள்ள வர? கிளம்பு.
இல்லைண்ணா, சாரிண்ணா.
இதை பாருமா, நம்ம நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும்.
ம்
இப்போ பிறந்த நாளைக்கு கேக் வெட்டுறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்றோம்? மெழுகு வேத்தி ஏத்தி அணைக்கிறோம். இது நல்ல சகுனமா கெட்ட சகுனமா? எல்லாம் நம்ம மனசை பொறுத்ததுமா. உன்னோட உழைப்பும் உன்னோட கடவுள் நம்பிக்கையும் உன்னை ஓஹோன்னு கொண்டு வரும். ஓகே,
சரிப்பா.
வைஷு, அப்பா சொன்னதான் சரி. நீ உன் மனசை எப்பவுமே லேசா வை. பயம் இல்லாம எக்ஸாம் எழுதப்போ.
ம்
ஆமா அத்தை, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சீங்க. இந்த எக்ஸாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
பாரு.
சரிடா. அப்பா, நான் எக்ஸாம்க்கு போயிட்டு வரேன்.
ஆ,
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஒரே ஒரு நமஸ்காரம் பண்ண போறோம். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றோம்.
ம்
Okay, all the very best.
All the best, all the best.
சூப்பரா எழுதுவ.
தேங்க்யூப்பா.
ஆ கங்கா வந்துட்டியா?
அத்தை, பேக் ரெடி.
அணைச்சிட்டியா?
ஆ
ம்.
இல்ல கிச்சன்ல இருந்து வந்தியே, அடுப்பு அணைக்கணும்னு நினைச்சேன். நீ ஊதி அணைச்சிட்டியா?
ஆ அணைச்சிட்டேன் மாமா.
எனக்கு தெரியுமே.
ம்.